எங்களுக்கு ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர் நல்ல பாட்டு எழுதுவார். பாட்டு எழுதுவார்னா அவருக்கு நல்ல பாட்டாக எழுதுவார். அவர் பாட்டை இது வரைக்கும் உலகம் கேட்டதில்லை. அவர் பாட்டை தானே பாடி தானே எழுதி கடைசியில் பரலோகம் போய் சேர்ந்துட்டார். பரலோகத்தில் தான் பாடுவார்னு நினைக்கிறேன். கடைசியில் அவர் பாட்டு ரிலீஸ் எல்லாம் பரலோகத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல மனுஷன்தான். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், குடும்பத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் ஈடுபடவே மாட்டார். ஒரு முறை அவங்க வீட்டில் நாங்கள் இருந்தோம். எங்கள் சொந்தக்காரங்க தானே சொன்னேன், அவங்க வீட்டில் இருந்தோம். வீட்டில் இருக்கும்போது அவருடைய மனைவி வந்து ஸ்டவ்வில் ஏதோ வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஏதோ டீ வச்சுருந்தாங்க நினைக்கிறேன். அந்த நேரம் என்ன அவசரமோ என்ன கோபமோ தெரில, இந்த டீ எடுக்கும் போது கை தவறி விழுந்துருச்சு. டீ எல்லாம் வயிற்று மேலே கால் மேலே எல்லாம் ஊற்றிருச்சு. கொதிக்கிற டீ. அவங்க ஐயோ அம்மான்னு அலறாங்க. இந்த மனுஷனை ஏரியாவிலே காணோம். அங்கே தான் இருந்தார் அவர். அப்போ ரிட்டையர் ஆகிட்டார் அவர். வீட்டிலே காணோம். ஆளை எங்கடா காணோன்னு பார்த்தா இவ்வளோ அலறாங்க, சத்துறாங்க, கத்துறாங்க. நாங்கள் இதை எடு அதை எடு, இந்த தண்ணியை ஊற்று, இந்த இந்த க்ரீமை போடுன்னு நாங்கள் அலறிக்கிட்டு இருக்கோம். இவர் பார்த்தா வெளியே பால்கனி ஒன்றில் ஃபேனை போட்டுட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. இவரை என்ன சொல்லன்னு எனக்கு புரியலை. அப்படி எவ்வளோ சந்தோஷமா பாடிக்கிட்டு இருக்காரு. அவர் பாட்டை அவர் எவ்வளோ தைரியமா சந்தோஷமா பாடிக்கிட்டு இருக்காரு. எல்காவுடைய குடும்பத்தை போய் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு தொந்தரவு வரும்போது இன்னொருத்தர் பாட்டு பாடல. என்ன செய்தாங்க அப்படின்னா, ஏம்மா நான் வந்து பத்து குமாரரை பார்க்கிலும் உனக்கு நான் அதிகம் அல்லவா, ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? இதை யோசித்து பாருங்க. இன்னொருத்தர் சாப்பிடலன்னா உங்களுக்கு பசிக்கலன்னு நம்ம நினச்சிக்கலாம் இல்லையா? அதனால நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போன்னு இருக்கலாம். ஆனால் ஒரு குடும்பம்னு வந்தா ஒருவர் சாப்பிடலை, ஒருத்தர் துக்கமாக இருக்கிறாங்கன்னா ஒரு கணவன் ஒரு மனைவியை, மனைவி ஒரு கணவனை என்ன செய்யணும்? விசாரிக்க வேண்டியது அவசியம். விசாரிக்க வேண்டியது அவசியம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் சிலது அந்த குரங்குகளை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவேன். இந்த குரங்கை பார்த்துருக்கீங்களா? அது பார்த்தீங்கன்னா இன்னொன்னுக்கு பேன் பார்த்து விடும். என்ன சொல்லுன்னா, உனக்கு தலை அரிக்குதுன்னா நான் என்ன பண்றேன், உதவி செய்கிறேன்னு அதை உட்காந்து பேன் பார்த்து அப்படி தன்னுடைய ஜோடியை அவ்வளவு பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம பேனெல்லாம் பார்க்க வேணாம், என்ன சொல்றீங்க? ஆனா ஒருத்தர் ஒருத்தர் விசாரிக்கிறது அவசியம். அவர்களுடைய துல்ல தொல்லையில அவருடைய துன்பங்கள்ல விசாரிப்பது அவசியம். ஒன்றும் செய்ய வேணாம். சில பேர் சாப்பாடுலாம் செஞ்சு பழக்கம் கிடையாது, செய்யாம இருக்கிறது நல்லது.
இல்லையா? சாப்பாடை செய்கிறேன்னு எதையாவது செஞ்சிடக்கூடாது. அதனால சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம் வேணாம், அட்லீஸ்ட் விசாரிக்கலாம். ஏம்மா சாப்பிடாம இருக்க, ஏன் பசியா இருக்க, விசாரிக்கிறதே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, நீங்க கேட்கறதே எங்களுக்கு வயிறு நிறைச்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்வாங்க. அது போல விசாரிப்பு அவசியம். ஒரு ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது கண்டும் காணாமல் போவது குடும்பம் அல்ல, அதை விசாரிக்க வேண்டியது அவசியம். இந்த அன்னாள் எல்கானா குடும்பத்தை பார்க்கும்போது அவள் துக்கப்படுகிறாள், அவள் வேதனைப்படுறா, அவளை நிறைய பேர் தொந்தரவு பண்றாங்க, அவள் மனம் மடியும்படி அந்த பெனின்னாள் பேசுறான்னு எல்கானா கண்டுபிடித்த போது அதனால் இவள் துக்கமா இருக்கிறான்னு சொல்லிட்டு கண்டும் காணாம இல்லாம அவளை ஆறுதல் படுத்தினான், அவளுடைய கிரைசிஸ்ல சப்போர்ட் பண்ணினான். நாம் ஒருவரை ஒருவர் கண்டுகொள்ளாதவர்களாய் அல்ல, நாம் ஒருவருக்கொருவர் தொல்லையின் நேரத்துல துன்பத்தின் நேரத்துல விசாரிக்கிறவர்களாய் ஆதரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம். ஆதரிக்கிறவர்களாய் இருக்கணும்.